ரோமர் 8:29 வாசிங்க.
தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாகிறதற்கு முன்குறித்திருக்கிறார்.
ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் எந்த சாயலுக்கு ஒப்பாக மாறணும் தெரியுமா? தம்முடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக மாறணும். அந்த தேவனுடைய சாயல் எப்படி இருக்கு சொல்றேன் பாருங்க. யோவான் சுவிசேஷம் 13 அதிகாரம் 3-5 வரைக்கும் வாசிங்க. அவர் மனத்தாழ்மை உள்ள தேவன்.
தம்முடைய கையில் பிதா எல்லாவற்றையும் ஒப்புக் கொடுத்தார் என்பதையும் தாம் தேவனிடத்திலிருந்து வந்ததையும் தேவனிடத்திற்கு போகிறதையும் இயேசு அறிந்து
கொஞ்சம் நில்லுங்க. அவருடைய சாயலுக்கு ஒத்தான சாயலாக நான் மாறணும்னு நான் சொன்னேன். அவருடைய சாயல் எப்படிப்பட்ட சாயல் தெரியுமா? மனத்தாழ்மையிலும் மனத்தாழ்மை. அது எப்படிப்பட்ட மனத்தாழ்மை? அவர்கிட்ட எல்லா அதிகாரமும் இருக்கா. அவர் வானத்திலிருந்து இறங்கி வந்தவராம், வானத்துல ஏறி போகிறவராம். அவர்கிட்ட சகல அதிகாரமும் சகலமும் சகலமும் அவருக்குள்ள இருக்கு. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட இருக்கும். அவர்தான் தேவன். அவரை விட்டு அங்க ஒண்ணுமே உலகத்துல அசை வரைக்கும் செய்யாது. இந்த ஒரு தன்மையை அவர் அறிகிறார். இதான் புரிஞ்சுக்கிடணும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 28:18 வாசிங்க.
அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஆண்டவரா இயேசு கிறிஸ்துவுக்கே தெரியுது அவருக்கு என்ன இருக்காம்? வானத்திலும் பூமியிலும் சகல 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 அதிகாரமும் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை அறிந்து, தான் தான் தேவன் என்பதை அறிந்து, தன்னால கூடாத காரியம் ஒண்ணு இல்லை என்பதை அறிந்த பிறகு அவர் என்ன தெரியுமா பண்றாரு? இனி வாசிங்க.
போஜனத்தை விட்டு எழுந்து வஸ்திரங்களை கழட்டி வைத்து ஒரு சீலையை எடுத்து அரையிலே கட்டி கொண்டு பின்பு பாத்திரத்தில் தண்ணீர் வார்த்து
அவர் தண்ணி எடுக்கிறாரு.
சீஷருடைய கால்களை கழுவவும் தான் கட்டி கொண்டிருந்த சீலையினால் துடைக்கவும் தொடங்கினார்.
பாருங்க, ஆண்டவரா JESUS CHRIST எப்படி அவர் தேவன் தேவன் என்று அறிந்த பிறகும் சகல அதிகாரமும் சகல வல்லமையும் அவருக்கு இருந்த பொழுதும் பெருமை வந்துச்சா? இல்ல. உடனே என்ன பண்ணாரு? அதாவது அந்த காலங்கள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட அடிமைகளை வச்சிருந்தாங்க. வீட்டுக்கு வரக்கூடியவங்களுடைய கால்களை கழுவுறதுக்கு, பாதத்தை கழுவுவாங்க உள்ள வரும்போது. அந்த வேலையை தான் கையில எடுக்கிறார். தண்ணி அவர் வார்த்து கொண்டு வர்றார். மண்டிட்டு தான் காலை கழுவ முடியும். தனக்கு துணியில துடைக்கிறாரு. இதான் புரிஞ்சுக்கிடணும். லூக்கா எழுதின சுவிசேஷம் 22:27 வாசிங்க. அதான் உண்மையான மனநிலை.
பந்திருக்கிறவனோ பணிவிடை செய்கிறவனோ எவன் பெரியவன்?
ஆண்டவர் கேள்வி கேட்கிறார், யாரையா பெரியவ?
பந்தியிருக்கிறவன் அல்லவா? அப்படி இருந்தும் நான் உங்கள் நடுவிலே பணிவிடைக்காரனை போல் இருக்கிறேன்.
பாருங்க, இங்கதான் நீங்க இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, ஒருத்தன் தாழ்த்துறானா, ஒருத்தன் கொஞ்சம் அப்படி பண்றானா, அவனுக்கு 9000 பட்டம் கட்டிடுவாங்க. அந்த அவனுக்கு என்ன கோவம் மூர்க்கம் வரும், அவனும் மாறிடுவான். ஏன்னா இந்த காலத்துல மனத்தாழ்மைக்கு மதிப்பே இல்லாம போயிடுச்சு. ஆனா உங்களுக்கு தெரியணும், மனத்தாழ்மைங்கிறது நீங்க கண்டிப்பா கடைபிடிக்க வேண்டியதான ஒரு கட்டளை. ஏன்னா இங்க பாருங்க, அவரே கேள்வி, யார் யா பெரியவன்? பந்தில இருக்கிறவன் தானே யா பெரியவன். நான் இப்ப யாரு? பந்தில இருக்கிறவன். நான் தான் ராஜா, நான் தான் தேவன், என்ன எல்லா அதிகாரமும். ஆனா நான் எப்படி இருக்கிறேன் பாரு, நான் பணிவிட செய்கிறவன் போல இருக்கேன். இதுதான் ஆவிக்குரிய மனுஷனுடைய வாழ்க்கை.
யோவான் சுவிசேஷம் 13 அதிகாரம் 14 15 வாசிங்க.
ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினதுண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள். நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படிக்கு உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன்.
அப்போ மனத்தாழ்மைங்கிறது ஏதோ ஒண்ணு, அதாவது நம்ம செய்யணுங்கிறது இல்ல, நீங்க கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டியதான ஒரு கட்டளை. கால்களை கழுவுன்னு அர்த்தம் என்ன? உண்மையிலேயே நீ தாழ்மை உள்ளவனா இருக்க, உண்மையிலேயே நீ பணிவிட செய்யக்கூடிய மனநிலைக்கு நீ மாறணும். நீ ஒரு கிறிஸ்தவனா உனக்குள்ள மனத்தாழ்மை இருக்கணும். அது கற்பனை, அது கட்டளை, அது உனக்குள்ள இருக்கணும். இல்லைன்னா உன்ட்ட ஒரு அனுபவம் இல்லை.